பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பு இருந்துச்சுல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன், அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு எல்லாத்தையும் மாற்று மாற்றிட்டு இந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் இவர் தனிப்பட்ட விதமாக சம்பாரித்த ஆறு கோடியே ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய் பணம் மற்றும் சொத்துக்களை ரிட்டர்ன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இடி, அதுக்கப்புறம் சிபி, அதுக்கப்புறம் ஆர்ஓசி, அதுக்கப்புறம் I N B minister of I mean information and broadcasting, அது அதுக்கப்புறம் கிரிக்கெட் கண்ட்ரோல் ஆஃப் இந்தியா, அப்புறம் சிவில் ஏவியேஷன், இது எல்லாத்துலேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். சன் டிவியோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவேன்.
சார் வணக்கம்.
வணக்கம் leo.
தென்னிந்தியாவில் kalanithimaran, dayanithimaran இவங்க ரெண்டு பேரும் பிஸ்னஸ் மேக்னெட்னு சொல்லலாம். தற்பொழுது வந்து dayanithimaran கலாநிதிமாறனுக்கு வந்து நோட்டீஸ், லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு. அதில் வந்து பல்வேறு விஷயங்கள் குறிப்பிட்டிருக்காரு. உண்மையாகவே வந்து அந்த நோட்டீஸ்க்கு பின்னாடி என்ன நடந்தது?
ஓகே, ஃபஸ்ட்டு அந்த நோட்டீஸை விளக்கமாக பார்த்தாலே நமக்கு என்னன்றதை தெரிஞ்சிடும். அதாவது ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு நாற்பத்தி ஆறு பக்க லீகல் நோட்டீஸை dayanithimaran தன்னுடைய அண்ணனான கலாநிதி மாறனுக்கு அனுப்பியிருக்கிறார். யாரெல்லாம் அதில் அந்த நோட்டீஸில் இன்க்ளூடடுன்னா அண்ணன் kalanithimaran, அண்ணி காவேரி மாறன், அது இல்லாமல் வந்து சன் டிவியோட company secretary Ravi Ramamurthy, auditor Sivasubramanian, அதுக்கப்புறம் ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட், இவங்க மேலெல்லாம் வந்து ஒரு பல்வேறு அலிகேஷன்ஸ். அதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். இப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாரு. இந்த நோட்டீஸை நம்ம முழுமையாக புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சன் டிவியோடைய அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம பார்க்கணும். அப்போ பார்த்தா தான் அதை புரிஞ்சுக்க முடியும். சன் டிவின்றது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் சுமங்கலி பப்ளிகேஷன் அப்படின்னு ஒரு பப்ளிகேஷன் கம்பெனி ஆரம்பிக்கப்படுது. அந்த சுமங்கலி பப்ளிகேஷன்னா பேர்லேயே உங்களுக்கு தெரியுது, சுமங்கலி மேகசினு, இது மாதிரி ஒரு பிரிண்ட் தொடர்பான ஒரு கம்பெனி ஆரம்பிக்கப்படுது. அந்த கம்பெனியில் யாரெல்லாம் ஷேர் ஹோல்டர்னா மல்லிகா மாறன், அதாவது முரசொலி மாறனுடைய மனைவி, தயாநிதி கலாநிதி மாறனுடைய அம்மா, அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேரு. அதுக்கப்புறம் தயாலம்மாள் அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த சுமங்கலி பப்ளிகேஷன்ற கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. இந்த கம்பெனி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் பெயர் மாற்றம் படுது. என்னவா பெயர் மாற்றப்படுதுன்னா சன் டிவி பிரைவேட் லிமிடெட்னு பெயர் மாற்றம் படுது. பெயர் மாற்றம் பண்ண அதே ஆண்டில் சன் டிவி துவக்கப்படுது. அப்போ சன் டிவி துவக்கப்பட்ட பிறகும் அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர்ஸ் யார்?
அவங்க மல்லிகா மற்றும் தயாலு.
தயாலு. இவங்க தான் மியர். இவர் வந்து மியர் அங்கே வந்து ஒரு ஒரு எம்ப்ளாயியாக தான் வந்து தயாநிதி கலாநிதி மாறன் நீடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கு இடையில ரெண்டாயிரத்தி மூணு அவங்க அப்பா வந்து அமெரிக்காவிலேருந்து கோமா ஸ்டேஜில் இங்கே கொண்டு வரப்படுறாரு. கொண்டு வரப்பட்டு அவங்க அப்பாவுடைய மரணத்துக்கு ஒரு மரணித்த பிறகு மர மரணித்த பிறகுன்னு நினைக்கிறேன், மரணித்த பிறகு டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முன்னாடியே, அதாவது என்னைக்கு என்னைக்குன்னா பதினைந்து செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டில் kalanithimaran என்ன சொல்கிறாருன்னா, தன்னுடைய அம்மா பேர்லையும் இருக்கிற ஷேர் ஐம்பது பர்சன்டில் ஒரு முப்பது பர்சன்ட் எடுத்துக்கிறாரு. அதே போல் பாட்டி தயாளம்மாள் பேரில் இருக்கிற ஒரு ஐம்பது பர்சன்ட் ஷேரில் முப்பது பர்சன்ட் எடுத்துகிட்டு இவருடைய பேரில் அறுபது பர்சன்ட் ஷேராக மாற்றிடுறாரு. அவங்க ரெண்டு பேருக்கும் இருபது இருபதுன்னு நாற்பது பர்சன்ட் ஷேரை குறைச்சிடுறாரு. குறைச்சிட்டு சன் டிவியில் இவர் கண்ட்ரோல், suntv மொத்தமாக இவரோட கண்ட்ரோலில் வந்தது. இது மட்டும் இது இப்போ இப்போ இவர் வாங்குகிற ஷேரோடைய rate at the rate of ten rupees per ஷேர்னு பன்னெண்டு லட்சம் ஷேர் வாங்கிறாரு. ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு வாங்கிறாரு. அது ம அதே போல் இவங்களுக்கு மற்ற கம்பெனி, இந்த ஃபேமிலிக்கே மற்ற மற்ற கம்பெனிஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் குங்குமம் பப்ளிகேஷனு, அதுக்கப்புறம் குங்குமம் நிதியகம், கேல் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இது மாதிரிலாம் இந்த இந்த கம்பெனிகளுடைய ஷேரும் அது அது அந்த ஷேரெல்லாம் எடுத்தும் நேராக பேரை மாற்றி ச சன் டிவியில் அந்த கம்பெனிக்கெலாம் இந்த ஷேர் பேரை மாற்றி சன் சன் டிவியில் போட்டுறாரு. அப்போது அதுலேயும் அவர் அந்த ரேட் ஆஃப் டென் ருபீஸ் ஷேராக வாங்குறாரு. இதெல்லாம் வந்து பேசிக்கு. இங்கே தான் வந்து dayanithimaran என்ன குற்றம் சொல்கிறாருன்னா, எங்கள் அப்பா உயில் எழுதி வைக்கல, அப்போ அவருடைய அவருடைய பேரில் உள்ள சொத்துக்கள் எல்லாமே எல் எங்கள் குடும்பத்தார் எல்லாருக்கும் சரிசமமாக பிரிக்கப்படணும். அன் எங்கள் எங்களுடைய பாட்டி, அதாவது தயாநிதி க முரசொலி மாறனுடைய அம்மா, எங்கள் தயாநிதியோட க தயாநிதி கலாநிதி அம்மோட அம்மா அம்மா மல்லிகா, அதுக்கப்புறம் நான், எங்கள் அண்ணன் கலாநிதி மாறன், அதுக்கப்புறம் தங்கச்சி அன்புக்கரசி மாறன், இவங்களுக்கெல்லாம் தான் ஈக்குவலாக பிரித்து கொடுக்கணும். அப்படி ரெண்டாவது உயிலும் எழுதி வைக்கல, வா வாரிசு சான்றிதழும் வாங்கலை, அதற்கு முன்பே எங்கள் அண்ணா இது மாதிரி பண்ணிட்டாரு. பாயிண்ட் நம்பர் ஒன்று. ரெண்டாவது, அந்த நேரத்தில் சன் டிவியோட ஷேர் வந்து ஒரு ஷேர் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு வரையும் ஒரு ஷேர் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் அவர் பத்து ரூபான்றதுல விலையை கம்மி பண்ணி வாங்கிட்டார். அதுக்கு இன்னொரு அதுக்கு எவிடன்ஸையும் காட்டுறாரு எப்படின்னா, தயாளமால்கிட்ட வாங்கின ஷேரை ஒரு ஷேர் வந்து மூணா மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கினார். அப்போது அதே அளவில் தான் எங்கள் எங்கள் அம்மாட்டேருந்து ஷேர் வாங்கியிருக்கணும், பத்து ரூபாய்க்கு வாங்கினது தப்பு. இப்படியெல்லாம் சொல்லி இந்த காசு, இந்த ஷேர் ஹோல்டர், இந்த ஷேர்லேருந்து வந்த காசை வச்சு தான் அவர் வந்து சன் டைரக்டு
இல்லை, அப்போ வந்து அப்போ வந்து பங்குச்சந்தைக்கு போயிட்டாங்களா?
இல்லை போகலை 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 இது ப்ரைவேட் லிமிட்டாக தான் இருக்குது.
போகல. இல்லை, நீங்கள் பங்குச்சந்தைக்கு போனால் தான் வந்து அதோட மதிப்பு, ஒரு பங்கோட மதிப்பு எவ்வளோன்னு தெரியும்.
ஆ அப்படி இல்லை இல்லை, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க ஒரு அமௌண்ட் போட்டு, இன்றைக்கி அந்த கம்பெனி வளர்ந்துருக்கு, அதோட அசட்ஸ் வளர்ந்துருக்கும், அதோடைய ஆனுவல் ப்ராஃபிட் வளர்ந்துருக்கும், இதெல்லாம் பேஸ் பண்ணி தானே அது பண்ணுவாங்க. பங்குச்சந்தை மட்டும் இல்லை, இப்போதைக்கு அது ப்ரைவேட் லிமிடெட் தான். பங்குச்சந்தை போகும்போது மீதி உள்ள இருபது பர்சன்டே வாங்கிறார். யார்கிட்ட? பாட்டிகிட்ட இருந்ததுல இருபது பர்சன்ட் அதெல்லாம் வாங்கிறார். அது அந்த அதுக்கெல்லாம் அந்த இந்த இதில் மட்டும் போவோம், அங்கே நம்ம போக வேணாம். இப்போ இங்கேயே வந்து ஒரு ஷேர் மூவாயிரம் ரூபாய்க்கு போகும்போது எப்படி வந்து பத்து ரூபாய்க்கு அவர் வாங்கினார் அப்படின்ற கேள்வி. அது இல்லாமல் இதை வச்சு தான் வந்து கேல் ஏர்வைஸு, சன் பிக்சர்ஸு, சன்ரைஸ் ஹைதராபாத், அதுக்கப்புறம் சூப்பர் சார்ஜ் நார்த்தா நார்த் சூப்பர் சார்ஜ் அப்படின்னு ஒரு டீமு,
ஆக்சுவலாக அது வந்து சவுத் ஆப்பிரிக்கா அப்புறம் இங்கிலாந்தில் ஒரு
அந்த டீமில் அதையும் ஒரு அது ஓன் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன், இல்லை ஷேர் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் எங்கள் அண்ணி, அதாவது காவேரி மாறனுக்கு வருஷத்துக்கு எண்பத்தேழு கோடி சம்பளம். இப்படியெல்லாம் இந்த கம்பெனி நான் எங்களுடைய பணத்தை மிஸ்யூஸ் பண்ண பண்ணுறாரு. இந்த மிஸ்யூஸ் பண்ணி இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இப்போ இவர் வைக்கிற இவருடைய டிமாண்ட் என்னன்னா, பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்பு இருந்துச்சுல்ல ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன், அந்த ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னுக்கு எல்லாத்தையும் மாற்று மாற்றிட்டு இந்த ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரையும் இவர் தனிப்பட்ட விதமாக சம்பாரித்த ஆறு கோடியே ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கோடி ரூபாய் பணம் மற்றும் சொத்துக்களை ரிட்டர்ன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நான் வந்து இடி, அதுக்கப்புறம் சிபி, அதுக்கப்புறம் ஆர்ஓசி, அதுக்கப்புறம் I N B minister of I mean information and broadcasting, அது அதுக்கப்புறம் கிரிக்கெட் கண்ட்ரோல் ஆஃப் இந்தியா, அப்புறம் சிவில் ஏவியேஷன், இது எல்லாத்துலேயும் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். சன் டிவியோட லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடுவேன். அப்படி இதெல்லாம் வந்து விதின் ஒன் மந்த்தாக த்ரீ வீக்ஸான்னு தெரில, குறிப்பிட்ட காலத்தில் இதெல்லாம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு டிமாண்டை வைக்கிறாரு. இதுதான் கம்பெனி இதோட சாராம்சம். ஓகே, இப்படி பார்ப்போமே. இப்போ இது இது இவருடைய டிமாண்ட் என்னென்னா September two thousand twenty three, September exact date சொல்ல போனால் செப்டம்பர் பதினைந்து ரெண்டாயிரத்தி மூணு, அதுக்கு முன்பு உள்ள ஸ்டேஜில் ஷேர் பேட் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை வரும்னா அப்போ யாரெல்லாம் இருப்பாங்க அதில்?
அதில் வந்து அன்புக்கரசி இருப்பாங்க, ஆ தயாலாமா, மல்லிகா,
ஆஹா, தயாளுமால் மல்லிகா. இவர்கிட்ட ஒரு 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 பர்சன்ட் ஷேரும் இருக்காது. அப்போ இதில் அப்படியே இந்த டிமாண்ட் வைக்க இந்த டிமாண்ட் அப்படியே நடந்துச்சுன்னா யாருக்கு லாபம்?
அவங்க தயாலாமாக்கு தான் லாபம்.
அதுதான் இது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இதுதான் இங்கே உள்ள சிக்கல்.
தயாலாமா அவர்களுக்கு வந்து இந்த அளவுக்கு ஐம்பது பர்சன்ட் ஷேர் கிடைக்குதுன்னா, kalanithimaran வந்து ஏற்கனவே வந்து ஓரளவு பணம் கொடுத்துருக்காரு.
ஏ எல்லாத்துக்கும் ரெண்டு முறை செட்டில்மெண்ட் நடந்தது.
ஓகேங்களா? அது ஒரு பக்கம் இருக்குது.
ஒன்று, இந்த சன் டிவி முரசொலி மாறன் இறந்த பிறகு நடந்த அறுபது பர்சன்ட் செட்டில்மெண்ட்லேயும் அவங்களுக்கு நடந்திருக்குது. இவங்க பப்ளிக் போகிறாங்க தெரியுமா, அப்போயும் அப்போவும் நடந்திருக்கு. அப்போவும் வந்து இதயம் இனித்தது பணித்தது அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடியும் செட்டில்மெண்ட் நடந்தது.
கண்கள் பணித்தது.
அது அஃபிஷியலாகவே கருணாநிதி அனௌன்ஸ் பண்ணார். ஓகேவா? இந்த இருபது பர்சன்ட்டை வந்து எவ்வளோ அன்னைக்கு மார்க்கெட் வேல்யூ அது போட்டு அவங்களுக்கு கொடுத்து செட்டில்மெண்ட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ dayanithimaran இப்போ இந்த இப்படி ஒரு கேள்வியை கேட்கறதுக்கு என்ன சி உள்ளுக்குள்ளே என்ன நடந்தது அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். முரசொலி மாறனை பொறுத்தவரையும் சன் டிவி நல்லா ஹிட் ஆன பிறகு நீ வந்து கம்பெனி அஃபேர்ஸை பார்த்துக்க, தம்பி முரசொலி மாறன் வந்து அரசியலை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு ரெண்டு பேருக்குமே ரெண்டு டிவிஷன் விட்டு தான் போனார். இப்போ முரசொலி மாறன் dayanithimaran உம் ரெண்டு முறை மத்திய அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. அவர் வந்து ஏழை கிடையாது, ஏழை கிடையாது.
ம் ஏழை கிடையாது. இப்போ இப்போ வந்து இப்போ சன் டிவி இப்போ வந்து Tamil Nadu முழுக்க இல்லை இந்தியா முழுக்க வந்து நிறைய சேனல் ஆரம்பித்தோம்.
இந்தியா நான் அந்த லிஸ்ட்டையும் படிக்கிறேன்.
ம்
Just you will be You will be really Kalanithimaran. Okay, இன்னைக்கு அவருடைய அசட்டு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு டெலிவிஷன் சேனல்ஸ், அறுபத்தி ஒன்பது எஃப்எம் ரேடியோஸ், அதுக்கப்புறம் ஒரு டிடிஹெச் சன் டிடிஹெச் ஒன்று, மூணு செய்தி நியூஸ் பேப்பர்ஸ், ஆறு மேகசின், அதுக்கப்புறம் sports companies, Jet Airways, Sun Pictures. இன்றைக்கி அவருடைய நெட்வொர்த்து முப்பதாயிரத்தி இரநூத்தி எண்பத்தொம்போது கோடி. இப்போது இவ்வளவா அவர் பண்ணியிருக்காருல்ல, அதுக்கு அடிப்படையாக அரசியல், ரெண்டாவது இவங்களோட அரசு ஒரு ஹெல்ப் பண்ணுச்சு. பட் அந்த அந்த அரசை அதை அந்த ஹெல்ப்பை வச்சுட்டு ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கிறார்ல. அதே மாதிரி இந்த பக்கம் சன் டிவியுடைய ரோல் திமுகவுடைய வெற்றியில் த சன் டிவிக்கு ஒரு பெரிய ரோல் இருந்திருக்குது.
ஆமாம், இப்போவும் வந்து சன் குழுமம் வந்து திமுக ஆதரவாக தான் செயல்படுகிறது.
அதையும் நம்ம
ஓகேங்களா? அது ஒரு புறம். தயாநிதி இப்போ kalanithimaran வந்து சொத்து வச்சிருக்காருன்னா இவர் அரசியலில் பார்த்துக்கிட்டாரு, அரசியல் சம்பாதிப்பார். அரசியலில் சம்பாதிச்சதை எப்படி இருந்தாலும் வந்து இங்கே தான் சன் நெட்ஒர்க்கில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிருப்பார். இன்ஃப்ளூயன்ஸ் மூலம் நிறைய லைசன்ஸ் வாங்கி கொடுத்துருப்பார், நிறைய விஷயங்கள் பண்ணியிருப்பார்.
பண்ணியிருப்பாரு. அதுதான் மேக்ஸ்வெல் கேஸே இருக்குதுல்ல.
ஆ அவர் அவரோட ஷேரும் அங்கே இருக்கும், கண்டிப்பாக ஷேரும் இருக்கும். ஆ அப்படி இருக்கும்போது dayanithimaran அவர்கள் ஏன் திமுகவின் பேச்சை கேட்க வேண்டும்?
ஒன்று
இல்லை, dayanithimaran அவர்கள் வந்து திமுக பேச்சை கேட்குறான்னு வச்சுங்க, திமுக பேச்சை கேட்டுக்கொண்டு தான் தயான் dayanithimaran செயல்படுகிறாருன்னா சன் டிவியோ இல்லை தினகரனோ மற்ற ஊடகங்களோ எதுக்கு வந்து திமுக ஆதரவாக செயல்படணும், எதிராக தான் செயல்படணும்?
இல்லை, இல்லை அப்படி இல்லை. சி இங்கே வந்துட்டு இது ஒரு லார்ஜர் பிக்சரில் எல்லாருமே ஒற்றுமையாக தான் இருக்கணும். இவருக்கு வந்து ஆட்சி நீடிக்கணும், அவங்களுக்கு வந்து பிஸ்னஸ் வளரணும். ச திமுகவில் dayanithimaran தொடர்ச்சியாக முக்கிய பங்கு வகிக்கணும். இப்போ as we grow as we go இவரை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல தயாநிதி மாறனை dmk.
யாரு?
இல்லைன்னா முக்கியத்துவம் இல்லாத பத பொறுப்பு எம்பி சீட்டு கொடுப்பாங்களோன்றது சந்தேகம். அப்படி ஒரு நிலைமை இவருக்கு திமுகவை நம்பி இருக்கிற நிலை யாருக்கு அதிகமாக இருக்குது? தயாவுக்கு தான் அதிகமாக இருக்குது. கலாநிதி மாறனுக்கு அது ஒரு ஒரு போர்ஷனாக இருக்கலாம். இல்லைன்னா ஃபேமிலிக்குள்ளேயே டிஸ்பியூட் இருக்கலாம். ஃபேமிலிக்குள்ளே டிஸ்பியூட் ஏற்கனவே இவங்க I think சகோதரி வந்து ஒரு லீகல் நோட்டீஸ் கொடுத்து ஒரு ஐநூறு கோடி அவங்களுக்கு செட்டில் பண்ணப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. So there is a problem. அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெருசு. இவங்க கேட்குற கிளைம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி மூணு ஸ்டேஜுக்கு கொண்டு வா அப்படின்றது தான் அவங்களோட கிளைமாக இருக்குது. அதனால இது ரொம்ப சின்ன பிரச்சனையாக நான் பார்க்கல.
சரி சரி. இப்போ kalanithimaran தரப்புலேருந்து dayanithimaran என்ன சொல்கிறாங்க? உங்களுக்கான ஷேர் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்களா? இல்லை நீங்கள் வித்துட்டீங்க நான் கொடுத்து, அது எப்படி dayanithimaran விடுவார்?
நீ மொத்தத்தையும் விட்டுட்டு போன்றாங்க. kalanithimaran எப்படி விட மாட்டார்ல?
dayanithimaran விட மாட்டார்ல சார்.
ஆ
சி dayanithimaran எப்படி விடுவார்? சி நாங்கள் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிக்கும்,
இல்லை இல்லை அவர் சேரல. இல்லை எங்கேயுமே தயாநிதி மாறனுக்கு சன் நெட்ஒர்க்கில் சன் டிவியில் ஆரம்பிக்கும் போது எந்த ரோலும் கிடையாது.
அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல.
அவர் இன்வெஸ்ட் பண்ணல.
அவங்க அம்மாவோட இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
சரி, அப்போ அம்மா அம்மாவோட இன்வெஸ்ட்மெண்ட் பாதி வரும் இல்லை எப்படி இருந்தாலும்.
ஆ அதுதான் அது அதுதான் பல்வேறு விதத்தில் இருக்கும், இன்னமும் இருக்கும். அது அம்மாவோடைய இருபது பர்சன்ட் என்னாச்சுன்னு தெரில. அந்த இருபது பர்சன்ட் வச்சாங்களே அது என்னாச்சுன்னு அதில் இவருக்கு பங்கு இருக்கும்.
ம்
அது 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 பை டிஃபால்ட்டாக வந்திருக்கும். அதை கூட அவர் பிற்காலத்தில் வாங்கியிருக்கலாம், இல்லை நல்ல விலை கொடுத்து தான் வாங்கியிருப்பார் டெஃபினட்டாக. அது வந்து ஏன்னா இது இது பப்ளிக் லிமிட்டடாக இருக்கும்போது இன்றைக்கி வந்து ஐநூறுரூபாவோ அறநூறுபாவோ ஒரு ஷேர் ஷேர் போகுது, அது எல்லாருக்கும் தெரியும்ல. அப்போ ஒரு ஒரு லட்சம் ஷேரோ பத்து பத்தாயிரம் share, whatever amount of share அவங்க அம்மாக்கிட்ட உள்ளதை அவருக்கு ப்ராப்பராக தான் வாங்கியிருப்பார். அப்போ அதில் ஒரு பங்கு இவருக்கும் தான் போயிருக்கும்.
போயிருக்கும். அப்படி இருக்கும்போது அதுதான் அவருக்கான பங்கு சட்டப்படி. அதை தாண்டி வந்து தயாநிதி மாறனால என்ன பண்ண முடியும்?
இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இந்த லீகல் நோட்டீஸே இது என்னென்னா, நான் சொல் பேச்சு நீ கேட்கலல்ல, நீ என்னென்ன தப்பு பண்ணியிருக்க நான் மாட்டி விட்றேன் பாரு, பொது வெளியில் சொல்லி விட்றேன் பாரு, அதுதான் இதுக்கு பின்னாடி. புரியுதுங்களா? இதில்
இப்போ வந்து பிஎஸ்என்எல்ல வந்து ஒரு dayanithimaran அவர்கள் வந்து தகவல் தொழில்நுட்ப அமைச்சராக இருக்கும்போது திருட்டுத்தனமாக வந்து கேபிள் இழுத்துட்டு போனாங்க
ஆமாம், ஒரு கேஸு நூறு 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 டெலிஃபோன் லைன்ஸ்
இழுத்துட்டு போனாங்க. அது அந்த இன்ஃப்ளூயன்ஸால் தானே வந்தது.
அதில் அந்த I guess influence. ஆனால் அதில் வந்து அவர் அந்த கே அந்த கேஸ் நிற்கல இவங்க. சி அது
சரி, அது வந்து இவங்க பேசி சரி பண்ணிட்டாங்களோ இல்லை அந்த கேஸில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை. அது ஆக்சுவலாக அது வந்து ஆடிட்டர் குருமூர்த்தி இனிஷியேட் பண்ணார், அப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
குருமூர்த்தி தான் அதை போட்டார், இனிஷியேட் பண்ணார். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரே ஒரே ஆளுக்கு நூறு நம்பர் எப்படா போச்சு, அது எங்கடா போகுதுன்னு பார்த்தா இந்த வீட்டுக்கு போகுது, உள்ளேருந்து தான் வேலை நடந்தது அப்படின்றது தான் அதோட கேஸு.
சரிங்க சார். இது வந்து அரசு இப்போ அரசியலாக வந்து தயாநிதி மாறனுக்கு வந்து இல்லை திமுகவுக்கு வந்து இது வந்து எப்படி எப்படி இருக்கும் சார்?
இல்லை, இது இதோட ஒரே ஒரு நோக்கம் தாங்க இதில் வெளியில் வெளியில் க்ளீனாக தெரியுது. நீ வந்து யோகியன் இல்லை, உன்னைய நான் மாட்டி விட்றேன் பாரு. இதுக்கு அவங்க சி இதை வந்து dayanithimaran லீகல் நோட்டீஸ் அனுப்புறாரு, அவங்க வந்து அது ரிப்ளை பண்ண போகிறாங்க, முடிஞ்சுது. இன்னைக்கு பொது வெளியில் எப்படி வந்தது இது? பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்லேருந்து எல்லா இப்போ அதனால I think நேற்று இந்த மணி கண்ட்ரோலில் வந்தது.
மணி ஆ அதில் தான் ஃபஸ்ட் வந்துச்சு
ஆ ஆமாம், அதான் எப்படி வந்ததுன்னு கேட்குறேன். இந்த இந்த செய்தி வெளியில் வந்தோடனே சன் டிவியோட பங்கு வந்து நாலுலேருந்து ஐந்து சதவீதம் டக்குன்னு குறைஞ்சுதே. குறைஞ்சி வந்து மறுபடியும் அது அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு, அது வேறு விஷயம். பட் அந்த இனிஷியல் லாஸு இப்போ ஒரு ஒரு டி டிஃபேமிங் தானே இது.
டிஃபேமிங். இல்லை இல்லை, அந்த பங்கோட நம்பகத்தன்மை போகும்.
அதான் சொல்கிறேன், பிரச்சனை வரலாம்.
ஃப்யூச்சரில் வந்து எப்போ வேணால் பிரச்சனை வரலாம், அது குறையலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இப்போ வந்து உங்களுக்கு இருபது சதவீதம் தான் பங்கு சந்தையில் இருக்குது, மற்றதெல்லாம் வந்து ப்ராப்பர்ட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லி
ஆமாம், எழுபத்தஞ்சு சதவீதம் இவர்கிட்ட தான் இருக்குது, இருபத்தஞ்சி சதவீதம்
அதையும் வந்து இவங்க எப்படி எடுத்துக்கிறாங்களா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து மாதம் வந்து நூறு கோடி ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லி லைக் காவேரி மாறன் அவர்களுக்கும் கலாநிதி மாறனுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
யாருக்கு
ஸோ இந்த காசை வந்து அவங்க கே அதான் வர
இல்லை, வருடத்திற்கு எண்பத்தஞ்சு கோடி, எண்பத்தஞ்சு கோடி ஒய்ஃபுக்கு மட்டும். இவர் நூறு கோடி கூட எடுக்கலாம். அது இல்லாமல் டிவிடெண்ட் இவங்க எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்ல. அது மாதிரி அதுலேயும் டிவிடெண்ட் எடுத்ததுலேயும் மோசடி இருக்குது அப்படின்னு இவர் சொல்கிறாரு.
ஸோ அதெல்லாம் வந்து dayanithimaran பார்க்கும்போது அது நியாயமாக தானே தெரியுது.
இல்லைங்க, இவர் எதுக்கு இப்போ கிளைம் பண்ணுறாரு? இது கிளைம் ஓகே, அது எதுக்கு பழைய ரெண்டாயிரத்தி மூணில் கொண்டு போய் வைக்கணுன்றாரு? இதில் இதோட நோக்கம் என்னென்னா மியர் எக்ஸ்போசிங் kalanithimaran, அவ்வளோதான். இது இது வந்து it's a legal fight. எல்லாமே ஒரு ஆடிட்டர் பத் வச்சு ப்ராப்பராக தான் பண்ணியிருப்பாங்க. இந்த லீகல் ஃபைட்டு ஒரு ரொம்ப வருஷத்துக்கு போகணும் வைங்களேன். அது இது கேஸ் ஆகுதான்றதே செகண்டரி. இவருடைய இப்போ என்ன ஆஸ் அ வெளியிலேருந்து இல்லை கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்கும்போது கலாநிதி மாறனை மாட்டி விடுறது, கலாநிதி மாறனை பொது வழியில் எக்ஸ்போஸ் பண்ணுறது, இதுதான் இதோட நோக்கமாக இருக்கு. வந்து இதுக்கு பின்னாடி வேற எந்த பெரிய இது சட்ட சிக்கலாகி அவங்க ஜெயிச்சு
இல்லை சார், அது அவருக்கு தேவை என்ன இருக்குது இதில்? அதனால் வந்து தயாநிதிமாறனுக்கு என்ன லாபம்னு ஒரு விஷயம் இருக்குது.
அதுதான் அதுதான் ஒன்று பர்சனலாக உள்ளுக்குள்ளே ஃபைட் அண்ணன் தம்பிக்கிட்டே போயிட்டு இப்போது ராம்தாஸும் அன்புமணியும் இல்லையா, அது மாதிரி அது மாதிரி இருக்கலாம். இல்லைன்னா திமுகட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக ஒரு மேலும் ஒரு ஒரு முக்கிய அங்கீகாரம் வாங்குறதுக்காக இப்படி ஒரு விஷயத்தை பண்ணலாம்.
சரி, திமுகவோட நிலைப்பாடு இதில் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்?
சப்போர்ட் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். யாருக்கும் பெருசாக சப்போர்ட் பண்ணாமல் இது உங்கள் ஃபேமிலி இஷ்யூ நீங்களே பார்த்துங்க. ஆனால் இப்போ க கலாநிதி மாறன் வச்சு முரசொலி மாறன் இருக்கும்போது அதை சரி பண்ணியிருந்திருப்பார். கருணாநிதி இருக்கும்போது பேசியிருக்கிறாரு, அந்த பேஷப்லாம் அவர் பண்ணியிருக்கிறாரு. இப்போ இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியல.
சரி, பிஸ்னஸாக இது வந்து சன் நெட்ஒர்க்கு வந்து எந்த மாதிரி லாஸ் சார்? ஏன்னா சவுத் இந்தியாவிலே வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி முப்பத்தேழு சேனல் வச்சுருக்காங்க. சவுத் இந்தியா எனக்கு தெரிஞ்சு ஹிந்திக்கு மட்டும்தான் அவங்க போகல, மற்றபடி திராவிட மொழிகள் எல்லா மொழிகளையும் வச்சுருக்காங்க.
இல்லை, போஜ்பூரி அங்கேயெல்லாம் போயிட்டாங்க.
பெங்கால் வரைக்கும் போயிட்டாங்க.
ஆமாம், பெங்கால், போஜ்பூரி, அது மாதிரி சின்ன சின்ன லாங்குவேஜஸ் எல்லாமே இருக்குது. இது இனிஷியலாக அந்த இந்த பங்கு சத பங்கு சந்தையோடைய அந்த இவங்களுடைய ஷேர் வேல்யூ இருக்குல்ல, அதை கொஞ்சம் குலைச்சி விடும், அவ்வளோதான். பியாண்ட் that அது எதுவும் பண்ணாது.
இன்வெஸ்ட் பண்ணுறது ரெடியாக இருக்க மாட்டாங்களே. இப்போ நாளைக்கே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஒருத்தவங்க இன்வெஸ்டர், அவங்க ரெடியாக இருக்க மாட்டாங்கல்ல லைக் சன் நெட்ஒர்க்குக்கு.
யாருக்கு? சன் நெட்வொர்க் எதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு? அவ they are into see அவங்க பப்ளிக் லிமிடெட் கம்பெனியாக இருக்கிறாரு.
இல்லை Sun network.
எழுபத்தஞ்சு பர்சன்ட் மேஜர் ஷேர் அவர்கிட்ட தான் இருக்குது. பப்ளிக் லிமிட்டடாக இருந்தாலும் அவர்கிட்ட அவர்கிட்ட தான் இருக்குது. தேவைன்னா இன்னொரு அஞ்சு பர்சன்ட் மார்க்கெட்டில் விட்டார்னா இன்னும் காசு ஜாஸ்தி வரப்போகுது. ஸோ இது defaming, I don't know, actually there could be some other reason. இது வந்து மியர் ஒரு சின்ன தகராறுடைய வெளிப்பாடு அப்படின்றத நான் அப்படி புரிஞ்சுக்க முடியாது.
சரிங்க சார். இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நெருங்கிட்டு வருது. இப்போ வந்து பல்வேறு இடங்களில் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு, வழக்கு போட்டிருக்காரு. எப்படியா இருந்தாலும் வந்து திமுக அரசு தான் Tamil Nadu டில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் அங்கே தான் இருக்கும். ஏதாவது ஒரு இடத்துல வந்து யாருக்காவது ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அது வந்து ஒருத்தவங்களை சாதகமாக போகலாம், பாதகமாக போகலாம். அப்படி இருந்தால் ஒருவேளை கலாநிதி மாறனுக்கோ இல்லை தயாநிதி மாறனுக்கோ சாதகமாக பாதகமாக போனால் அது திமுகவை எப்படி அஃபெக்ட் பண்ணும்?
இல்லைங்க, இப்போ அது சி இது வந்து திமுகவோட எஃபெக்ட் பண்ணாது டெஃபினட்டாக. சன் டிவியோடைய issue அன்லெஸ் suntv வந்து dmk எதிராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததுன்னா அப்படி தான் அஃபெக்ட் ஆகும்.
இல்லை suntv வந்து
இட்ஸ் இப்போது கலாநிதி மாறன் ஒரு பேட்டர்னை கிரியேட் பண்ணுறாரு. அந்த பேட்டர்னை அப்படியே ஃபாலோ பண்ணுறவங்க தான் திமுக ஃபேமிலியாக இருக்குது. அதை நம்ம ரெண்டு மூணு விதத்தில் எடுத்துக்குமே. இவர் வந்து ஒரு சேட்டலைட் சேனல் ஆரம்பிக்கிறாரு, அது ஹிட் ஆகிடுது. இன்றைக்கும் வந்து தமிழில் ஐ மீன் முக்கிய இடத்துல இருக்கிற ஒரு சேனலாக இருக்குது. இப்போ கலைஞர் டிவி எதோடைய பேட் எதை எதை காப்பி பண்ணி வந்தாங்க?
suntv.
சன் டிவியை காப்பி பண்ணி. அப்போது அதுக்கு அடுத்தது இங்கே ஒரு பெரிய சிக்கல் வருது. முன்னாடி வந்து படங்கள் வாங்குறது சன் வந்து வந்த எல்லா ரிலீஸ் ஆகிற எல்லா படத்தையும் அவங்களே வாங்கியிருந்தாங்க. கலைஞர் டிவி ஆரம்பித்த பிறகு கலைஞர் டிவி வந்து ஆட்சியிலையும் இருக்கிறாங்க, அவங்க போய் படத்தை வாங்குறாங்க. அப்போ இவரால் வந்து யார்கிட்ட போட்டி போட வேண்டியதாக இருக்குது?
Sun TV கலை
Kalaignar TV Kalaignar TV கிட்ட போட்டி போட வேண்டியது இருந்தது. அப்போ என்ன பண்ணுறாரு, எதுக்கு இவங்கள்ட்ட போட்டி போட்டுட்டு நம்மளே படமே எடுத்துடலாம், சன் பிக்சர்ஸ் ஆரம்பிக்கிறாரு. சன் பிக்சர்ஸ் ஆரம்பித்து அவரே அவரே படம் எடுத்தாருன்னா அதை நீங்கள் யார்கிட்டையும் விற்கணும்னு அவசியம் இல்லைல்ல, அவரே அவங்க சேனலில் போட்டுக்கலாம், இதில் வேணால் பண்ணிக்கலாம். இதை இந்த இப்போ சன் பிக்சர்ஸை பார்த்தப்பறம் தான் மதுரையில் அழகிரியோட பையன் க்ளோட் நைனும் இவங்க ரெட் ஜெயின்ட்டாக ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? இப்போது இந்த இதை இப்போ இப்போ சன் டிவிக்கு சன் பிக்சர்ஸ் போட்டியாக இப்போ யார் இருக்கா? ரெட் ஜெயின்ட் தானே இருக்குது.
ரஜினிகாந்த் இருக்காங்க.
ஸோ இப்போ இது இதுவே சிக்கலாக தானே அவருக்கு இருக்கும். அப்போ இவங்க தான் வந்து அவரை பார்த்து ஒரு ஒரு பிஸ்னஸையும் ஆரம்பிச்சிருக்காங்க. பணம் இருக்குது, we can find the ex employees, அங்கே இருந்த பழைய ஆட்களே தூக்கி போடுங்க, இங்கே வேலை ஆரம்பி அப்படின்ட்டு. அப்போ சன் டிவி எப்போ வந்து திமுகவுக்கு எதிர்நிலைப்பாடு எடுத்தால் தான் அது தேர்தலில் வந்து பிரதிபலிக்கலாம். அது இப்போ பிரதிபலிக்காது. ஒரு காலத்தில் சன் டிவி ரூல் பண்ணிட்டு இருக்கும்போது அது பிரதிபலிச்சுது, இப்போ பிரதிபலிக்காது. பட் அந்த நிலைப்பாடை சன் குழுமம் எடுக்காது அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். நான் எலெக்ஷனில் எந்த இம்பேக்டும் இது கிரியேட் பண்ணாது.
இல்லை சார், இப்போ டூ ஜி டூ ஜி கேஸை வந்து Tamil Nadu முழுவதும் வந்து பிரபலப்படுத்தியது வந்து சன் டிவின்னு தான் சொல்லுவாங்க. எப்பெல்லாம் வந்து அந்த கேஸை பற்றி சொல்கிறாங்களோ அப்போல்லாம் போட்டுகிட்டே இருப்பாங்க. அதுதான் வந்து
அது என்ன ரீசனு?
அது
அந்த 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 டூ ஜி கேஸ் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்தது யாரு?
dayanithimaran.
dayanithimaran. dayanithimaran தூக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ராசாவை போடுறாங்க. அப்போ தான் அந்த இது நடக்குது. அப்போ ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இருந்ததுல போட்டு அட்ரா இதுன்ட்டு, அப்படி ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸ் இப்போ இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. இப்போ ரெண்டாவது, he has got beyond that. See, age, business, எதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும் இவ்வளோ பிஸ்னஸ் இருக்கும்போது? ஸோ அது அது அந்த மாதிரியான அந்த டைம்லாம் கடந்துருச்சுன்னு நினைக்கிறேன் நான்.
சரிங்க சார், இனிமேல் போக போக தான் dayanithimaran அவர்கள் வந்து
அவருடைய ஆட்டிடியூட், அவருடைய எப்படி செயல்பட போகிறாரு, அடுத்த மூவ் எப்படி இருக்குன்றதை பார்த்தாலே நான் இது எங்கே நோக்கி போகுதுன்றது ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
சரிங்க சார், ரொம்ப நன்றி உங்க கருத்து.
ரொம்ப நன்றி, thank you.